கவின் சுர்ஜித் சாதி ஆணவ படுகொலை. தனது அக்காவை தன்னை விட தாழ்ந்த சாதியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் காதலித்த காரணத்தாலேயே அவனை திட்டம் போட்டு தனியாக கூட்டிச் சென்று மிளகாத்தூளை மூஞ்சிலே தூவிவிட்டு அவரை முதுகிலே குத்தி இருக்கிறான் இந்த மூதேவி. சாருக்கு இப்பதான் வயசு இருபத்தி நாலு, பெயர் சுர்ஜித். இவருடைய அப்பாவும் அம்மாவும் இரண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர்ஸ், காவல்துறை உதவி ஆய்வாளர்கள். இதுல எங்க நீதி கிடைக்க போகுது? நாதியற்ற இந்த சமுதாயத்திற்கு நாட்டில் நீதி கிடைக்காது என்பது எழுதப்பட ஒரு விதியா? சாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்ட தம்பிக்கு பெயர் கவின். வயது வெறுமனே இருபத்தி ஏழு, யூனிவர்சிட்டியில கோல்டு மெடலிஸ்ட். அவன் படித்த பாடசாலைகள், பல்கலைக்கழகம், வேலை செய்கிற இடம் இங்கெல்லாம் விசாரித்த பொழுது அவன் இனியில ஒரு தங்கமான ஒரு புள்ள. மாதமான சாக் சாத் ஒன்று லட்சம் ரூபாய் சம்பளம். இதை விட வேற என்னையா ஒரு ஆணுக்கு தேவை? இருந்தாலும் இங்கே தடுக்கின்றது எது? மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்த இந்த அழுகி போன சாதி. கத்தியால குத்துனவரும் சாதாரணமான ஆள் இல்லையா? National level athletic player. இருபத்தி நாலு வயசுல இதெல்லாம் உனக்கு தேவையாடா? அப்படி என்னதை தான்டா கண்டுட்டீங்க இந்த சாதியால? இந்த சம்பவத்தை பற்றி இந்த சூர்யா, வெற்றிமாறன், சத்யராஜி இவனுங்களா பேசுவானுங்களா? இல்லை. காரணம் என்ன? இது திமுக ஆட்சி. இதுவே ஒரு அதிமுக ஆட்சியா இருந்திருந்தா இந்நேரம் பொங்கி எழுந்திருப்பீங்களா பொசக்கட்ட பயிர்களா? கடுமையான சட்ட திட்டங்களை இயற்றி சாதிய படுகொலைக்கும் ஆணவ படுகொலைக்கும் நீ ஆளாக்கப்படுவேயானால் என்று ஒரு சட்டத்தை போட்டா இந்நேரம் எல்லாரும் பயப்பட்டிருப்பான். ஆனா நீ போட மாட்டியே. காரணம் என்ன? உனக்கு தேவை இங்க தமிழனும் தமிழனும் அடிபட்டு சாகணும். சரி, இறந்து போன கவின் தம்பி தேவேந்திர குல வேளாளர் சாதியைச் சேர்ந்தவர், அதாவது பள்ளர்குடியைச் சேர்ந்தவர். அதாவது இந்திய தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே எங்களுக்கு சாதிகளே வேண்டாம், எங்களுக்கு தலித் என்ற ஒரு பெயரே வேண்டாம், எங்களுக்கு ரிசர்வேஷனோ சமுதாய இட ஒதுக்கீடோ அல்லாட்டி எந்தவித சலுகைகளோ வேண்டாம், இந்த பாழா போன சமுதாய விடுதலை மட்டும்தான்டா வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு சாதி சமுதாயம் எங்கள் தேவேந்திர குல வேளாளர், அதாவது பள்ளர் சாதி மட்டும்தான்டா. இது எந்த காலத்திலிருந்து? இமானுவேல் சேகரம் தொடங்கி முத்துராமலிங்க தேவர் காலம் தொட்டு பள்ளர்குடிக்கு ஆதரவாக மூன்று முறை மூன்று முறை மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் இவர்களின் கோட்பாட்டுக்கு இணங்க இவர்களை தலித், அதாவது எஸ்சியிலிருந்து பிசிக்கு மாத்தும்படி மூன்று முறை கட்டளையிட்டது. ஆனால் மாநில அரசாங்கம் அது ஏற்கவில்லை. காரணம் என்ன? தேவரையும் தேவேந்திர குல வேளாளரையும் ஒன்றா சேர்க்கப்பட்டா நாளைக்கு இவர்களுக்கு பிழப்பில்லை, நாளைக்கு வந்தேறு தெலுங்கர்கள் இவர்களால அரசியல் செய்ய முடியாது. இப்ப சில வாரங்களுக்கு முன்பு சொந்த சாதிக்காரன் வரதட்சணை கொடுமை பண்ணி சொந்த சாதி பொண்ணே கொன்னானேடா, அப்ப எங்கடா போனீங்க எவ்வளவு பேரும்? இதுல என்ன பெருஞ்சுகமண்டா, அந்த குறிப்பிட்ட பெண் ஆரம்பத்துல சிக்கல் முத்த முத்த கவின் தனக்கு ஆரண்டே தெரியாது, தான் காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிச்சுடா. என் அன்பார்ந்த உடன் பிறப்புகளே, அன்று கவின் ஒரு முறை மட்டுமல்ல அந்த பெண் இவனை காதலிக்கவில்லை என்று சொன்ன பிற்பாடு இரண்டாவது முறை இறந்து போனான். பிறகு கடும் விமர்சனங்கள் எதிர்ப்புகள் வந்த பிறகு அவளை ஒத்துக்கொண்டாள் தான் காதலிச்சு என்று சொல்லி.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம்.
கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு.
இப்ப ஒரு தமிழனாக சாதி என்ற கருமாந்திரத்திற்கு எதற்காக ஆயுதத்தை தூக்க கூடாதோ அதற்காக ஆயுதத்தை தூக்கிய அந்த பெண்ணுடைய தம்பியாக சுர்ஜித்தை இப்ப நாங்க பார்த்தோம். இதுக்கு பிறகு ஒரு தமிழனாக எதற்காக ஆயுதத்தை தூக்கி இருக்கணுமோ அதே இடத்துல தலைவருக்காக, இனத்துக்காக, தமிழ் ஈழத்துக்காக ரத்தம் சிந்தி தற் பெருமை அல்ல தற் பொறுமையோட இது நான் தலைவருக்காக சிந்திய ரத்தம்டான்னு சொல்லி போட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்த தன்னிகரில்லா தலைவரின் பிள்ளைய இப்ப நாங்க பார்க்க போறோம். இதா ரெண்டு உங்கள கணவருக்கு தெரியும், சின்னவன் எம்பிக்கு. கடந்த வாரம் எமது தேசிய தலைவருக்கு சுவிட்சர்லாந்திலையும் ஆஸ்திரேலியாவிலையும் சில செம்மறிகள் விளக்கு கொடுத்தினதை நாங்கள் எல்லாரும் அவதானிச்சோம். எப்படியோ அந்த நிகழ்வு உலக தமிழர்கள் அனைவரும் பொழப்பு சிரிப்பா சிரிச்சபடி கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில ஒரு நகைச்சுவையாக நடந்து முடிந்தது. இந்த நிகழ்வுக்கு சிலர் வந்து பிரான்ஸ்ல இருந்து பஸ் பிடிச்சு போக வலிக்கிட்டு சுவிஸுக்கு. இப்ப இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக குறிப்பிட்ட அந்த பேருந்து பிரான்ஸ்ல இருந்து வெளிக்கிட்டு இருந்த அந்த இடத்துக்கு சில உண்மையான தலைவருடைய பிள்ளைகள் அதை தட்டி கேட்பதற்காக போயிருக்கணும். அவைகள் போன பிற்பாடு அதுக்கு பிறகு அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லி சின்னவன் எம்பிக்கு அவரே சொல்றாரு, கேளுங்க.
மக்களாக தான் போனது. போய் அந்த பஸ்ஸு முற்று முழுதாக தடைப்பட்டது, நிறுத்தப்பட்டது. இவ்வளோ மக்களுக்கு மத்தியில் வந்து நாங்கள் பஸ்ஸை நிறுத்தி போட்டு நாங்கள் ஓட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னால் அவர்களும் தமிழ் மக்கள் தான், அதே மாதிரி நாங்களும் தமிழ் மக்கள் தான். அப்போ எங்களுடைய ம அந்த நோக்கம் வந்து அவர் தமிழ் மக்களையோ அதில் இருந்த மக்களையோ எதிர்க்கிறது நோக்கம் அல்ல. எங்கள் இந்த இந்த பஸ் வந்து பிரான்ஸ்லேருந்து அங்கே போய் தலைவருக்கு மாலை போடக்கூடாது, வீர வணக்கம் செலுத்தக்கூடாதுன்றதான். அப்போ அதில் தான் நாங்கள் குறிக்கோளாக இருந்தாங்க. அதால் வந்து நான் நான் வந்து ஓட வேண் ஓடணுமென்று நான் நினைக்கல. அந்த இடத்துல நின்றது. அந்த இடத்துல நின்று வந்து நான் சொன்ன விஷயம் வந்து இந்த ரத்தம் வந்து தலைவருக்காக சிந்திய ரத்தம் தான் ஒழிய அதால் நான் எந்த கவலையும் படலை. இப்போ வரைக்கும் இன்ற வரைக்கும் நான் கவலைப்படலை, நீங்க கவலைப்படுறது இல்லை. திருப்பி மறுபடியும் ஆனால் நான் வடிவாக வந்து வெளியே வந்து வடிவாக ஒரு இது வீடியோ விடுவேன். ஹாஸ்பிட்டலால் நான் வந்து கன பேர் கன்னடத்தில் காய்க்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறேன், நீங்கள் கோமா கண் இல்லைன்னு கூட காய்ச்சிக்கணும், ஒன்றுமே இல்லை. நான் வெளி ஒரு டூ ஹவர்ஸில் வெளியே வந்துட்டேன் ஹாஸ்பிட்டலால். உள்ளூர் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த கேஸ் பதிவுகள் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் வெளியே வருவோம். வெளியே வரைக்கும் ஒழுங்கான வீடியோக்கள் உண்மை நடந்த விஷயத்தை அப்படி நான் வெளியே சொல்லுவேன்.
அட தம்பிங்களா, ஆணைக்கும் அடிசருக்கும்டாப்பா, காட்டுல கடி வாங்காத சிங்கம் இல்லடாப்பா, நாட்டுல அடி வாங்காத ரவுடி இல்லடாப்பா. அதுக்காக நாங்கள் ரவுடி என்று சொல்லவில்லடாப்பா. ஆனால் எங்களுடைய இனத்துக்கோ எங்களுடைய தன்மானத்துக்கோ ஒரு தகராறு என்று சொன்னால் நாங்கள் ரவுடிசம் பண்றதுல தப்பில்லை. அதாவது அகிம்சைக்கு எதிரான எந்த ஒரு அகிம்சையும் வன்முறைதான், வன்முறைக்கு எதிரான எந்த ஒரு வன்முறையும் அகிம்சைதான். நான் சொல்லல, நம்ம தேசிய தலைவர் சொல்லி போட்டு போனது.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
ஆனால் இப்போதைக்கு அவரால் முகத்தை காட்டி எந்த ஒரு பதிவும் போட முடியாமல் இருக்க காரணம் என்னன்னு சொன்னா, அங்க போர்த்து பிளான் காவல்துறையில பதிவு அங்க வழக்கு போய் கொண்டிருக்கு. ஆகவே அந்த வழக்கு முடிந்த பிற்பாடு எமது சகோதரராகிய சின்னவன் நம்பிக்கை மீண்டும் அதே உற்சாகத்தோடு இனத்துக்காக மீண்டும் வருவார் என்று நாங்கள் பணிவன்போடு அறிய தருகின்றோம். பஸ்ஸை குத்தி போட்டு அவருக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஓடுறதுக்கு இரண்டு வாய்ப்புகள் கிடைத்து, ஆனால் அதையும் தாண்டி அவர் ஓடையில வாளை எடுத்து அதே இடத்துல இனத்துரோகிகள் உங்களை அவ்வளவு பெரிய சரமாரியாக வட்டத்தில் அவருக்கு எவ்வளவு நேரமாக இருக்கும். ஆனால் எதுக்கு வாளை எடுக்க கூடாதோ அதற்காக வாள் எடுத்து இன்றைக்கு சிறைச்சாலைக்குள்ள போன சுர்ஜித் ஒரு பக்கம், எதற்கு வாளை எடுக்கணுமோ ஆனால் அதையும் கடந்து பொறுமையாக இருந்து இது என் இனத்துக்காக சிந்திய ரத்தம், இது என் மண்ணுக்காக சிந்திய ரத்தம் என்று அதே இடத்திலேயே அத்தனை பேர் முன்னாடி கோஷமிட்டு கர்ஜித்து வந்த சின்னவன் ஒரு பக்கம். இவர்கள் இருவரையும் உலக தமிழர்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வேரை இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை தம்பி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பார்நிலைய பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறுவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பில்லை காணென்று கும்பியடி பெண்ணே என்று பாரதி பாடினான்டா. அவன் பாடியதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அந்த பாட்டுக்கே பொருளாக வாழ்ந்தவர் எமது மூதாட்டி எமது வேலுநாச்சியார் என்பதை இதே தமிழினம் சற்றே நினைவு கூறுதல் வேண்டும். அதாவது இந்தியா என்ற ஒரு நாடு உருவாக்க முன்பே, இந்திய கொடி உருவாக்க முன்பே நாங்கள் கோட்டை கட்டி கொடிநாட்டு ஆண்ட மன்னனின் பிள்ளைகள். ஆகவே இந்த விவகாரத்திலே உலகத்து தமிழர்கள் சின்னவன் எம்பிக்கைக்கு ஆதரவு கொடுக்கும்படி கொக்கியாக நான் தாழ்மையோடு பணியின்போடு கேட்டிருக்கின்றேன். அடுத்து இதே தேவர் சாதியைச் சேர்ந்த பல வழக்கறிஞர்கள் யூடியூபர்ஸ் கோபி சுதாகருக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்களா? கோபி சுதாகர் செய்தது சரி. காரணம் என்ன? அவன் தண்ணி அடிப்பான், பொம்பளை பிடிப்பான், ரவுடிசம் பண்ணுவான், அவ்வளவும் பண்ணியும் கூட அவன் உயர்ந்த சாதியினை நீ கருதுவாக இருந்தா நமது பாட்டனாகிய அயோத்திதாச பண்டிதர் சொன்னதை போல வெள்ளக்காரன் தமிழ்நாட்டுக்கு வரும்போது நாம எல்லாருமே அடிமைகள், எல்லாருமே அடிமைகள். ஆனால் இன்றோ அடிமைக்கு கீழே ஒரு அடிமை. இது என்ன கொடுமை? ஆகவே அஜித்குமார் விஷயத்துக்கு கருத்து தெரிவித்த இதே நடிகர் விஜய் அவர்கள் இந்த விஷயத்துக்கு கருத்து தெரிவிக்கவில்லை. காரணம் என்ன? அதிமுக கருத்து தெரிவிக்கல, பாமக கருத்து தெரிவிக்கல. காரணம் என்ன? வாக்கரசியல். ஆகவே என் பார்ந்த உடன்பிறப்புகளை, நாங்கள் மக்களுடைய வாக்குக்கானவர்கள் அல்ல, நாங்கள் மக்களுடைய வாழ்க்கைக்கானவர்கள். மற்றது ஒரு முக்கியமான விடயம், செம்மணி படுகொலை சம்பந்தமாக நமது ஈழத்து கலைஞர்களாக உருவாக்கப்பட்ட செம்மணி நைன்டி சிக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு ஷார்ட் பிலிம், ஒரு குறும்படம். இந்த குறும்படம் பகுடியா கதைப்பம் என்று சொல்லப்படுற யூடியூப் சேனல்ல தமிழ் மொழியிலையும், ஜேசன் மியூசிக் என்று சொல்லப்படுற எமது சகோதர ஒருவருடைய யூடியூப் சேனலையும் சிங்கள மொழியாக்கத்திலையும் இருக்கு. இந்த செம்மணி படுகொலை விஷயம் சிங்கள மக்களையும் போய் சென்றடையும்படி இருப்பது ஒரு சிறப்பம்சம். ஆகவே இந்த குறும்படத்திற்கு உலகத் தமிழர்கள் உங்கள் ஆதரவை வழங்கும்படி நான் தாழ்மையாக கேட்டிருக்கின்றேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய உலகத் தமிழர்கள் அனைவரும் சிந்திப்போம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். இது ஓயதர்கள் சார்பாக கொக்கிக்குமார். எங்களுடைய உடல் மண்ணுக்கு, ஒரு தமிழுக்கு மற்றும் தமிழ் விடுதலை புலிகளுக்கு இன்னுமாக சாதி ஒழிப்புக்கு மற்றும் பணி விடுதலைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.